வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. வாரம் வாரம். இவளுக்கு மூஞ்சி ஏன் ஒரு போக்கா போகுது? வந்து உட்காருங்க. தம்பி வாப்பா. ஓகே ஆண்டி. இவளுக்கு ஆண்டி ஒண்ணுதான் கேடு. என்ன சம்மந்தியாரே, மூஞ்சி வாட்டமா இருக்கு? சூசு வெள்ளம் கொண்டு வர செல்லவா? ஒரே வெயில் இல்ல, சூடு, அதனால இப்படி தெரியுதோ மூஞ்சி? எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசுங்க. நோ ப்ராப்ளம். என்ன சொல்லியது சம்மந்தி? சொல்ல வேணாம்னு இருந்த, இருந்தாலும் எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசலாம். ஆள பின்ன பேசலையேன்னு வேண்டாமே, அதான் கேக்கேன். சொல்லுங்க என்ன? வார வழியில ரெண்டு பையனும் இருந்தானோ பைக்ல. நாங்க புதுசா தெரிஞ்ச அந்த ஊருக்கு புதுசா, எங்க வந்தியா, யாது வந்தியா அப்படின்னு எல்லாம் விசாரிச்சானோ. நாங்க விஷயத்தை எப்படி சொன்னோம். உடனே அந்த பையன், அவன் எனக்கு ஃப்ரெண்டு தான், பிறக்க இருக்க பையன் வந்து அவளுக்கு லவ்வரு, ரெண்டு பேரும் நல்ல டீப்பா லவ் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சொன்னான். இந்த கிறுக்கு பையன் சொன்னான் இப்படி. எனக்கு குட்டி அந்த இது சின்ன பிள்ளைகள மாதிரி அங்க இங்கேன்னு சுத்தும் ஒவ்வொரு வீட்டுலயும். அல்லாத இந்த மாதிரி கெட்ட பழக்கம் ஒண்ணும் இல்ல சம்மந்தி. ஆனா நான் நாலு பேர் வீட்டுல விசாரிச்சு பாருங்க. குறிப்பா பத்திரகாளின்னு ஒருத்தி வீடு உண்டு எங்க ஏரியால. அவள வீட்டுலதான் எனக்கு குட்டி அப்பப்போ போய் கிடக்கும். அவ்வளவு தங்கமான புள்ள, அவ்வளவு பாசமா இருக்கும் எல்லாரும். ஆனா எனக்கு பிடிச்சாது கேட்டீங்களா, ஒவ்வொரு வீடு வீடா ஏறி இறங்கியது. ஆனா என்ன செய்யுது, சொன்னாலும் கேட்க மாட்டா. ஒரே ஒரு பிள்ளை பாத்தியலா, இன்னொரு பிள்ளை இருந்திருப்பி கூட்டுக்கு ஆச்சு. இது யாரும் இல்ல பாத்தியலா, அதனால ஒரு வீட்டுலயும் ஏறி இறங்கி விளையாடக்கு போ. எல்லாமே நீங்க சொல்லிய மாதிரி லவ் மண்ணாங்கட்டி ஒண்ணுமே அவள மனசுல இல்ல. அந்த மைண்ட் செட்டே இல்ல அவளுக்கு. அது ஒரு விளையாட்டு தானே பிள்ளை. இப்ப கூட பாருங்க, கல்யாணத்துலயும் இன்ட்ரெஸ்ட் இல்ல. இருந்தாலும் நான் தான் நல்ல வரன் வந்து கட்டி வைப்பேன்னு சொன்னேன். என்ன கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல? உடனே அப்படி நினைச்சாதீங்க சம்மந்தி. சென்னையில விளையாட்டு பிள்ளை அதனால. எம்மா, நான் சென்னையில அதுவும் இல்ல 90 கிட்ஸ் பாய்ஸ் பயிலுவ. வயித்தெரிச்சல்ல இருக்குன்னு 90 கிட்ஸ், அதுகளுக்கு கல்யாணம் நடக்கலேன்னு. அதான் அடுத்த வீடு கல்யாண சம்மந்தம் வரும்போ ஒரே பொறாம குசும்பு படணும் பயிலுவ. நீ அதை நம்பிட்டு இருக்காத. அதான், அதான் தம்பி சொல்லியது கரெக்ட். யாது பயிலுவன்னு மட்டும் சொல்லுங்க சம்மந்தி. சாத்தி புடியும் சாத்தி. ஒண்ணு சொல்லட்டா, இந்த ஊர்ல எவ்வளவுக்கு என்ன பிடிச்சாது கேட்டியலா? ஏன்னா நான் வந்து எதுவா இருந்தாலும் கண்ணுல காணித ஓப்பனா சொல்லு. மற்றவைய எல்லாரும் என்ன, உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் வச்சுண்டு அடியிலோடி ஆப்பு வைப்பினு, மேலோடி பார்க்கும்போது ஈன்னு இளிப்பினு. அதனால அவனோட பிடிச்சது என்ன பிடிச்சாதியா இருக்கும். ஊர்ல எல்லாரும் எனக்கு எதிரி. அதனால நீ என்ன குட்டிட்டு நல்ல பாசமா பழகுவோம். அவ எல்லார வீட்டுலயும் போவா இல்ல, அதனால. அது என்ன கரெக்ட் தான் சம்மந்தி. நம்ம வந்து ஓப்பனா இருந்தா இப்படிதான், யாருக்குமே பிடிச்சாது இந்த காலத்துல நம்மள. நீங்க பேசியது பார்க்கும்போது உங்க முகம் நல்ல பிள்ளையாட்டு தான் எனக்கு தோணுது மனசு. நான் என்ன ஆகுது கண்ட அந்த பயிலுல சொல்லி, சரியா? கண்டிப்பா காட்டி தரேன், அது பயிலு கண்டிப்பா காட்டி தரேன். தேவையில்லாத பேச்சு இந்த பயிலுகளுக்கு என்னத்துக்குன்னு பார்க்கணுமே. சரி சம்மந்தி. இப்ப சம்மந்தி கொஞ்சம் சிரிச்சல இல்ல. சம்மந்தி, என்ன நீங்க சொல்லிடு, நீங்க உர்ருன்னு இருக்குது. நான் எப்போ இப்படிதான், எனக்கு கூடுதல் சிரிப்பு வராது கேட்டியலா? இதான் இப்பதான் நீங்க அழகா இருக்குதியோ. சரி சம்மந்தி, பிள்ளை வர சொல்லுங்க. மக்களே, ஊதா, ஊதா வாமா. கடவுளே, இது வரைக்கும் மக்களை என்ன விളിச்சிருக்கியாளா இவ? அப்படி ஒரு தள்ளக்காரி இவ. எல்லாருக்க வீட்டிலயும் ஒரு பிள்ளை இருந்தா என்ன செல்லமா வளர்க்கணும். இவ அப்படியா? இன்னும் மட்டும் அப்போ எப்படி விളിச்சியா? நடிப்பு ஒரே ஆக்டிங். பாரு அம்மா.
பிள்ளை லட்சணமா தான் இருக்கு. என்ன உங்களை போல குட்டையா வந்துட்டாயில? குட்டைய சாக்கா வச்சு வேண்டான்னு சொல்லிடணுமோ? பயமாட்டேன்னு பென்சில் கம்பாயில இருக்கேன். அதுக்கு நாங்க தான் வேண்டான்னு சொல்லணும். இவ கூட எப்படி இருந்தா ஒண்ணும் இல்ல, பெண்ணுதான் கொஞ்சம் கூட கீழ்ஸ் செருப்பெல்லாம்ட்டு உயரத்தை காட்டலாம். அப்படியா எலும்பு கூட இருக்கேன். நீ கை நிறைய சம்பாதிச்சேன், அதுதானே வேணும். அதனாலே இல்ல கட்டி கொடுக்க போறேன். சம்மந்தி, இந்த காலத்துல இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? கீல்ஸ் செருப்பு போட்டா சரியாகும் எல்லாம். தம்பி எல்லாம் நல்லா நீங்க சாப்பிட சொல்லணும். உடம்பு ஒண்ணும் இல்லாம இருக்கேன், ஒண்ணும் சாப்பிடியது இல்லையோ? ஆள் ஆளுக்கு இதே கொஸ்டின் தான் கேட்கணும். நான் என்ன செய்ய, தின்னாமலா இருக்கேன்? என்ன செய்யுது சம்மந்தி? அவன் நல்லா தின்னுவான். செலவிய தின்னாலும் ஒடம்புல ஒட்டாதுன்னு சொல்லுவான். அது போல கேசுன்னு தோணுது இவன். மத்தபடி என்ன பாருங்க, நான் கணக்க வண்ணமா இருக்கேன். நம்ம மாப்பிள்ளையும் அப்படிதான் இருப்பாரு. குடும்பத்திலயும் யாரும் அந்த அளவு இல்ல. நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்தோம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவரு அப்படி இருக்கே கேசுன்னு தோணுது. அதான் சரி பரவாயில்ல, வண்ணமா இருந்தாலும் தொப்ப கிப்ப எல்லாம் போட்டு அப்பா அதுக்கு இதே பெட்டர் தான். அம்மைக்கு கிறுக்கு முத்தி போச்சு. ஆகவே பிடிச்சு அதையாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு கடல் இப்படி எல்லாம் சொல்லி இவைய போட்டு அப்ப இது அவன் நல்ல முகூர்த்தமா பாப்பமா. தம்பிட்டு ஒரு வார்த்தை கேட்கட்டு. ராமநாதா என்னது பேரு? ராமநாதா பண்டு காலத்துல உள்ள பேராச்சே. எப்படி இல்ல? ஓகேவா?
Double okay mummy.